இப்போ அண்ணா சொல்லுங்க, இப்போ எல்லாரும் canada வில் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி நம்ம இப்போ உங்களோட கருத்து என்ன?
என்ன பொறுத்தவரை முந்திய மாதிரி வேலை இல்லை.
Do you want to keep the menu or do you want me to take it?
Thank you. இதுதான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண சாப்பாடு. ஃப்ரைஸ் மற்றது விங்ஸ்.
இதுக்கு அடிக்கடி வந்திருக்கிறீங்களா?
நான் மாமா தான் சாப்பாடு கட்டி அந்த வீட்டை வந்து சாப்பிட்றது.
ஆ ஆ
ரெண்டு ஒரு ஒருக்கா வந்து சாப்பிட்ருக்கேன்.
So for sauces, we got hot, Mexican hot, medium, mild.
வணக்கம், நான் சார். நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் canada வில் போமம்பில் என்ற இடத்துல. இப்போ நான் யாரோட நிற்கிறேன்னு சொன்னால் canada அண்ணாவோட நிற்கிறேன். canada அண்ணா அவ்வளோ கண்டு இப்போ யூடியூப் சேனலில் மாற்றிட்டீங்க என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சேனல் பேன் பண்ணி போட்டால் நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அண்ணா அன்றைக்கு ஓ ஆக்டிவில் இருக்குது.
பேன் பண்ணல, அந்த சேனல் ஆக்டிவ்ல இருக்கு.
இது மொனிடேஷன் மொனிடேஷன் வந்து பேன் பண்ணி போட்டாங்க.
மொனிட்டேஷன் நிப்பாட்டு.
நேற்று பா நேற்று போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. அண்ணா வந்து ஸ்காப்ரோலேருந்து இப்போ பொம்மை மில்லுக்கு என்ன தேடி வந்துட்டார். ஒரே பேச்சு, என்னடாப்பா சுத்தி மாற்று விட்றா அப்படி இப்படி என்ன. இப்போ நான் வந்து போய் இப்போ ஒரு கடையில் போய் சாப்பிட போகிறோம். canada வில் இருக்கிற அந்த வெள்ளக்காரங்க சாப்பிட்ற கடை. நான் என்ன விங்ஸ் சாப்பிடுவோம், என்ன எனக்கு பிடிச்ச விங்ஸ் சாப்பிட போகிறேன்.
ஆமாம், யா, ஓகே
ஓகே, போயிட்டு பார்ப்போம். வேறு என்ன அதே மட்டும் சாப்பிடுவோம். உள்ளே போவோம் என்ன.
ஓகே
ஓகே, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அண்ணா யூடியூப் சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நாங்கள் சாப்பிட்டு சொல்கிறோம் சாப்பாடு வந்து எப்படி இருக்குன்றதை. போமா?
ஓகே,
ஓகே, வாங்க போவோம். வெளியில் வந்து பாருங்க, என்ன சொல்கிற, மழை வந்து தூருது. அதால் வந்து என்ன நேரம் வந்து வெளியில் நிற்கல. போவோம் என்ன உள்ள.
வாங்க உள்ள போ, உள்ள போ, உள்ள.
அண்ணா இப்போ காரை வந்து லாக் பண்ணி போட்டு வரேன். இதான் வந்து கடை. இப்போ எங்கே வந்து சாப்பிட போகிறோம். சரி, இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து என்ன மாதிரி இருக்குது இப்போ ரெஸ்டாரண்ட்?
சூப்பராக இருக்கு,
அங்கால வந்து அந்த பியர் பார்ட்டி அப்படி பண்ணி எல்லாம் நடக்குது என்ன?
நடக்குது. யா யா,
யா, இப்போ நாங்கள் வந்து சாப்பிடுவோம். என்ன சாப்பிடுவோம்?
உங்களுக்கு பிடிச்ச விங்ஸ் எடுங்க.
ஆ, Wings இருப்போமே.
Wings. Oh, so you have wings?
Okay, wings and French fries.
Yep, we have wings, yeah.
Um, wings and ah, fries.
French fries.
You have a, yeah.
Wings and fries? Yeah, yeah, just um, they're here.
How much?
I'll show you.
Okay.
You have wings here, and then you can get fries, onion rings, rings, sweet potato fries, basically any side.
இது Hotel தானே?
Okay. வணங்கண்ணே. So how many wings and
Barbecue.
One pound is about seven wings, and then two pounds is like fourteen.
uh, the how?
So for sauces, we got hot, Mexican hot, medium, mild, buffalo, basically. Do you want to keep the menu or do you want me to take it?
Thank you.
Um,
Do you want me? Okay.
Yeah, okay
yeah, take it.
<laughs>
okay. சரி, இப்போ நாங்கள் வந்து ஹாட் அண்ட் ஹனி என்ன hot and honey wings வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஒரு விங்ஸுக்கு ஒரு ஒரு பர்சனில் வந்து எட்டு விங்ஸ் வரும்.
ம் பதினாறு.
எவ்வளோ? பதினாறு டாலர்ஸா? அப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்
அது இன்க்ளூட ஒரு சைடோட வருமா?
அது ஒரு சைடாக வரும். ஓகே, இப்போ அவ்வளோ வந்து ஆர்டர் பண்ணிக்கிறோம். ரெண்டு டிஷ் எடுத்துருக்கோம் என்ன, ரெண்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஓகே, வந்தாலும் சாப்பிட்டு சொல்கிறோம். நல்லா இருக்கும். எனக்கு பிடிச்ச, எனக்கு canada வில் சாப்பிட்டாக்க விங்ஸ் பிடிச்சிருக்கு. இன்னும் நிறைய நிறைய சாப்பாடு இருக்குது, இன்னும் சாப்பிடல, எல்லாம் சாப்பிடுவோம்.
ம்
இப்போ இதை சாப்பிட்டு சொல்கிறேன் நான் என்ன மாதிரி இருக்கேன்ட்டு. நல்லா தான் எனக்கு ஆல்ரெடி வந்து சாப்பிட்ருக்கேன். அதான் சொல்லணும், நீங்கள் தான் சொல்லணும் எப்படி இருக்கேன்.
நான் என்ன மிஞ்ச சாப்பிடல.
விங்ஸ் சாப்பிட்ருக்கிறேன் நான்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க இந்த கடைக்கு.
யா, இஞ்சால.
ஆனால் இப்படி கடை நிறைய இருக்கு canada வில், எக்கச்சக்கம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
சில கடையில் வந்து இந்த பாட்டுகள் வந்து ப்ளே ஆகும், அது வந்து அங்கால இருக்கு. அது அது அப்படியான கடைகளுக்கு ஏன் நாங்கள் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் சில கடைகளில் பாட்டு படிச்சேன்னு சொன்னால் அதை எடுத்து கூட காப்பிரைட் வருது.
காப்பிரைட்டு. யா, இஞ்சால சுத்த வர என்னென்னா டிவி ஸ்க்ரீன், ஸ்போர்ட்ஸ், இப்போ ஹாக்கி, அதுகள் பாஸ்கெட் பால் அப்படி போய்கொண்டிருக்கு.
மியூசிக்கெல்லாம் டிவிஎல் எல்லாம் ஏ
அப்போ ஆக்கள் அதை விரும்பி பார்ப்பினோம். அப்போ பார்க்கல சாப்பிட்டு சாப்பிட்டு பியர் அடித்து பெரிய பிள்ளைகள் என்ஜாய் பண்ணிக்கணும். இது ஹாலிடேஸ் டைம் தானே, என்ஜாய் பண்ணிக்கலாம்.
ஏ
அது சந்தோஷமாக இருக்கும் அவைக்கு. அப்படியே இது நல்ல ரெஸ்டாரண்ட்.
ஏ நல்லா இருக்கு.
இதுக்கு அடிக்கடி வந்திருக்கிறீங்களா?
நான் மாமா தான் சாப்பாடு கட்டி அந்த வீட்டை வந்து சாப்பிட்றது.
ஆ ஆ
ரெண்டு ஒரு ஒருக்கா வந்து சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ வந்ததுக்கு ஒருக்கா வந்து சாப்பிட்ருக்கேன்.
ஆ ஓகே
சாப்பிட ஆசையாக இருந்தால் வந்து சாப்பிட்னா. சரி, இப்போ நாங்கள் சாப்பாடு வந்தோம்னா வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். என்ன கொக்கோ கோலா, அண்ணா வந்து ஸ்ப்ரைட்.
ஓகே ஓகே. ஏ கொக்கோ கோலாவில் இந்த கெஃபின் இருக்குல்லோ, அது கொஞ்சம் கூடா கூடாண்டு நான் பெருசாக அதில் கொஞ்சம் குறைஞ்சிட்டேன்.
ஏன் கொக்கோ கோலா என்ன? ஆமாம், அது சரியா. வயது போக போக எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ண தானே வேணும்.
இருந்துட்டு கூடி கண்ட கட்டாயம் கட்டாயம் வருத்தங்கள் பிடிக்க ஆரம்பிச்சிட்டுது.
என்ன கட்ட வாழ்க்கையில காசு பணம் இல்லாட்டி நோய் துன்பம் இல்லாமல் இருக்கணும். என்ன
அதுதான் அதுதான் மிக மிக முக்கியம்.
அதுதான் லைஃப்.
வருத்தம் வந்து லைஃப்
சரி, எவ்வளோ காசு இருந்தும் ஒரு பிரியோசனமும் இல்லை. என்ன நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.
பிரயோசனமும் இல்லை. அதனுடைய அதனுடைய கவனமாக இருங்க, வருத்தம் பெறாமல் பார்த்துக்கொள்ளுங்க. சமரக்கங்க நடக்கலாம், விண்டருக்கு நடக்கவும் மேலாது.
இப்போ சரி, நம்ம வந்துட்டு இப்போ எங்களை கூல் பண்ணுறக்காண்டி இது கொண்டு வந்துருக்கீங்க. என்ன நீ விங்ஸ் வந்தோன்னா அப்படியே காட்டுறேன் உங்களுக்கு.
ம் இங்கே பாருங்க, ஹாக்கி போகுது. ஏன்னா இப்போ இது போகுது, பேஸ்பால்.
பேஸ் போல என்ன இதில் பாருங்க, அந்த ஜூஸும் அந்த இதுவும் வந்து அந்த உள்ளுக்கு ஈர ஜூஸ் என்ன இந்த ரேயை பாருங்க.
ம் ம்
இந்த என்ன சொல்றது, அந்த மரத்தால் செய்த மாதிரி என்ன நல்லா இருக்கு.
ஓ,
இதோ
இதெங்க சிலோன்லேருந்து வந்தா அல்லது சைனாவிலேருந்து வந்தா?
அதான் தெரியல, மேபி சிலோன்லேருந்து இருக்கலாம் மேபி.
நல்லா.
இதுதான் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண சாப்பாடு.
ம்
ப்ரைஸ் மற்றது விங்ஸ், அதோட கரெக்டும். இது என்னென்னா
இது என்ன சலரி சலரி.
இதுவும் ஏதோ ஒரு சாப்பாடு சலரி, அதுவும் தெரிவினம். இந்த விங்ஸோட இந்த ரெண்டும் பேப்பினம்.
ம்
இப்போ சாப்பிடலாமே.
ஆமாம்,
நல்லா சாப்பாடு வந்துட்டுது. எவ்வளோ அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடுவோம் இப்போ.
சாப்பிடும்.
ஓகே, சரி, இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
என்னண்டா இந்த விங்ஸை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பெரிய பெரிய விங்ஸு.
நல்ல பெருசு என்ன? ம்
இப்போ மற்ற இடத்த நான் வந்து நான் பவலோ விங்ஸ் எல்லாம் போனால் சரியான சின்ன விங்ஸு, இது நல்ல பெரிய விங்ஸ்.
நல்ல பெருசு, சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக சாப்பிடலாம்.
அதான் ஒன்று ரெண்டு பேரும் காணும் பண்ண.
நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணாம அந்த சந்தை மாதிரி இருக்குன்னு எனக்கு இருக்கும்.
ம்
அவ்வளோது எல்லாம் கதைச்சு கதைச்சு ஹோட்டல் அந்த சாப்பிடுங்க தும்முற மாதிரி ஒரு இதாக இருக்குது, ஃபீல் ஆகுது. கச்சா பாருங்க, அப்படியே எல்லா டேபிள்லேயும் இப்படி ஒரு சின்ன சின்ன டேபிள் இது வச்சிருக்கேன். ஏன்னா கச்சா கொஞ்சம் விருப்பம். இப்போ கச்சப்பை ஊஸ் ஊற்றிட்டு சாப்பிடுவோம், நல்லா இருக்கும் கொக்கோ கோலாவோட. இப்போ சாப்பிட்டாச்சு. இப்போ நான் வந்து இங்கே வலிக்கிற போகிறோம். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு இப்போ வழியில் போய்க்கொண்டு நிற்கிறோம். இன்னும் வந்து மழை வந்து பாருங்க, சாதுவாக தான் தூருது, ஆனால் விட்டு விட்டு போய் தானே பெருசாக இல்லை, ஓரளவு இதாக இருக்குது.
ம்
ஆனால் மழை நேரத்தில் பாருங்க, அந்த கண்ணாடியெல்லாம் அந்த பூமா என்ன
ம் எங்களுக்கு இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு போனால் அப்புறம் தெரியும், அந்த ரெஸ்டாரண்ட் ஓனரும் என்னுடைய ஒரு ஃப்ரெண்ட் தான்.
பூவே அடிக்குது. அண்ணாண்ட ஃப்ரெண்ட் என்ன, அது பிறகு அங்கே போனால் பிறகு தான் தெரியும்.
அப்போ தெரியும். என்னுடையால் அதுவும் ஒரு சந்தோஷம் இருந்தது. நான் ஃபஸ்ட் டைம் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போனேன்.
சாப்பாடு நல்லா இருந்தது.
ஓ, நல்லா இருந்தது. நல்லா பெரிய விங்ஸும் நல்லா இருந்தது.
இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டு இப்போ எங்களோட போல்மாட் அடியே வந்து நிற்கிறோம் என்ன.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படி இருந்தது சாப்பாடு?
சாப்பாடு சூப்பர், நல்ல பெரிய விங்ஸும் சாப்பிட நல்லா இருந்தது.
ம்
உங்களுக்கு தான் அந்த விங்ஸில் விருப்பம்.
ஏ
சிலோனில் உள்ள விங்ஸுக்கும் இங்கே உள்ள விங்ஸுக்கும் என்ன வித்தியாசம்?
சிலோனில் என்னன்னு சொல்கிறது, அது விங்ஸ் வந்து ஒரு சின்ன நாளும் ஒரு சின்ன குருணையாக இருக்கும். பட் அந்த இங்கே வந்து ஒவ்வொரு ஒரு வெரைட்டி வெரைட்டி அல்ல சோஸ் இருக்குது.
ம் ஓ
இங்கே டேஸ்ட் வேறு. அங்கே விங்ஸ்ன்னு சொல்லி பீஸா காட்டில் இருக்குது விங்ஸ்.
ம் ஓ, விங்ஸ் கடையில் ரெண்டு.
மற்றபடி இப்படி கடைகள் இல்லைன்னு இப்படி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸோட எல்லாம் விங்ஸ் சாப்பிடக்கூடிய மாதிரி இல்லை.
உங்களுக்கு அங்கே உள்ள சாப்பாட்டில் என்ன சாப்பாடு விருப்பம்? அங்கே சிலோன் சிலோன் சாப்பாடுன்னா என்ன விருப்பம்?
எங்கே சிலோன் சாப்பாடுன்னா எனக்கு அங்கத்தே பீஸா விருப்பம்.
பீட்சா.
பீஸா தான் அடிக்கடி ஒவ்வொரு நாளும் போய் சாப்பிட்றது. அந்த விரும்பி நல்லா இருக்கு.
ஆ,
மழை நேரங்கள் எல்லாம் போய் சாப்பிட்றேன் இங்கே.
அப்போ இங்கே பீட்சாக்கும் அங்கே உள்ள பீட்சாக்கும் என்ன வித்தியாசம்?
ஓ ஆனால் எனக்கு உண்மையிலேயே அங்கத்தே பீஸா தான் பிடிச்சிருக்கு. ஏன்னோ தெரியுது.
ஆ
இங்கேயும் எல்லா இங்கேயும் வந்து எல்லா பீஸாவும் சாப்பிட்டேன்.
ஆ
ஆனால் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ஏன்னா இங்கே சும்மா என்னன்னு சொல்கிறது, நல்ல தட்டையாக இருக்குது.
ஆ
அங்கே வந்து நல்ல சொப்டாக இருக்கும்.
Okay okay. ஆனால் எனக்கு இங்கே பீட்சாவில் பீட்சா பீட்சா ஒரு வித்தியாசமான டேஸ்ட். எல்லா லொக்கேஷனும் இல்லை, சில லொக்கேஷனில் சாப்பிடலாம்.
ஓ பீஸா பீஸா சாப்பிடுங்க, அதுவும் ஓரளவு நல்லா இருக்குது.
கொஞ்சம் விலை எக்ஸ்பென்சிவ் தான், ஆனால் அந்த டேஸ்ட் வந்து அது கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது.
ம் ம் ஏ ஏ
மற்றபடி கன கடைகள் இருக்குது, பீட்சா கடைகள். ஆனால் அதானே ஒரு சில கடைகள் நல்லா இருக்கும்.
ம் ம் அப்போ இனி எப்போ ஸ்ரீலங்கா போகிறது
விருப்பம் போக விருப்பம்.
விருப்பம்?
ஆனால் ஏன்னா பிள்ளைகள் படிப்பு அவை வராயினம், மனசு பிள்ளைகளை விட்டு வராது.
ஏ ம் ம் ம்
அப்போ நான் போகிறேன்னா தனியாக தான் போகணும்.
அது சரி. அப்போ ஃபியூச்சரில் போவோம், நாங்கள் ரெண்டு பேரும் போவோம் என்ன.
பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஓ, பிரச்சனை இல்லை.
நாங்கள் நாங்கள் நீண்ட தூரம் பயணிப்போம் என்ன.
நீங்கள் நீங்களும் ஓ கட்டாயம் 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 போ.
ம்
நாங்களும் போய் சிலோன் இருக்கா திருப்பி சுற்றி அடித்து எடுப்போம்.
ஏ கரெக்டாக. இப்போ அண்ணா சொல்லுங்க, இப்போ எல்லாரும் கனடாவில் வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லி நம்ம இப்போ உங்களோட கருத்து என்ன?
என்ன பொறுத்தவரை முந்தைய மாதிரி வேலை இல்லை. வேலை டொரண்டோக்குள்ள வேலைன்றது சரியான கஷ்டம்.
ஆ வேலை இல்லை. ம் ம்
இப்போ நான் எத்தனையோ வீடியோ சொல்லியிருக்கேன், நானே இப்போ இந்த வேலையை விட்டால் எடுக்கிறதுன்றது கஷ்டம். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டும் கனகாலம் வேலை செய்த அவரும் இப்போ விட்டுட்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கார்.
ம்
அன்எம்ப்ளாய்மெண்ட் முடிய என்ன செய்கிறேன்னு தெரியாது, ட்ரை பண்ண போகிறேன்.
ம் ம் ஆ
ஆனால் ஒரு ஆட்சி மாற்றம் வந்து வேலை வாய்ப்புகள் வேற சான்சஸ் இருக்குது.
ஆ
ஆனால் இப்போ அங்கே டொனால்ட் ட்ரம்ப் வரபடியாக இருபத்தஞ்சி வீதம் இந்த டேக்ஸ் கொண்டு வர போகிறோன்ட்டு அது ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இருக்குது.
ஆமாம்.
அப்போ அதுகளால் சில நேரம் இன்னும் விழலாம், வேலை வாய்ப்புகள் விழலாம்.
ம் ம்
இல்லைன்னா வெளி கொஞ்சம் வெளியில் போனால் வெளியில் போனால் ஏதாவது வேலைகள் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் இது டொரண்டோ விட்டு ஒன்டாரியோ விட்டா இல்லை
டொரண்டோவை விட்டு ஒன்று, அதாவது டொரண்டோவை விட்டு போனால் கொஞ்சம் வேலை
டொரண்டோ? அது உண்மை. ஏன்னா எல்லாருமே போய் டொரண்டோக்கெல்லாம் இருக்கிற மாதிரி அதால தான் அந்த அதுக்குள்ள வந்து கொஞ்சம் வேலை கொஞ்சம் வேலை வாய்ப்பு கொஞ்சம் குறைவு தான்.
இருக்கும்.
ஆனால் நார்மலாக இப்போ வேறு இடங்கள்லேயும் வேலை கொஞ்சம் தட்டுப்பாடுன்னு தான் சொல்லி நம்ம எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்காண்டு
ஓ ஓலோ கனடாவில் கொஞ்சம் கஷ்டம் இப்போ. முந்தைய மாதிரி இல்லை, முந்தைய மாதிரி இல்லை.
இப்போதைய சுச்சுவேஷன் வேணா.
ஒரு காலத்தில் இருந்தது தான்.
ம் ம்
இப்போ ஒரு மூன்று வருஷத்துக்கு சரியான இது என்றால் பெருந்தொகையான ஸ்டூடெண்ட்டுகள் வந்தது, டூரிஸ்டாக வந்தது, அப்படி கன பிரச்சனையாக கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் கஷ்டம்.
ம் ம்
முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார், முயற்சியுடையவர்கள் ஏதோ வழியில் செய்யணும், பிடிச்சி கிடிச்சு வேலை எடுக்கணும், செய்யணும்.
யா ம் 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 இப்போ கனடாக்கு இப்போ ஒரு ஆள் புதுசாக வர போகணும்னா உங்களோட கருத்து என்ன?
இப்போ இந்த கிறிஸ்மஸ் எல்லாம் பிஸி கனடா
வரலாமா வரக்கூடாதோ?
வரணும் கட்டாயம். ஒரு சான்ஸ் கிடைச்சால், நான் எத்தனையோ தடவை சொல்லிருக்கேன், சான்ஸ் வந்து கிடைக்கிறது சரியான அரிது.
கட்டாயம் வரணும் என்ன? ம் ம்
கிடைச்சா நீங்கள் வந்து பாருங்கள், உங்களுக்கு லைஃப்பில் அந்த சான்ஸ் வராது.
யா வராது.
அப்போ
அதான். ஆனா என்னன்னு சொன்னா ஏஜென்ட் மார நம்பாதீங்க.
ஓ ஆமாம், ஏஜென்ட் நீங்கள் கொடுத்து வாரது நட்டம்.
என்ன ஏ நிறைய ஏஜென்ட் ஓ நட்டம் அது உழைக்கலாம், அது ஓகே. ஆனா என்னன்னு சொன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்கள் இங்க வருவீங்களான்றது வந்து கேள்விக்குறி. என்ன நிறைய பேர் உண்மையிலேயே வந்து சீரியஸா வந்து எனக்கு வாட்ஸ்அப் மூலம் நிறைய பேர் தொடர்பு கொள்றேன்.
கேள்வி
அண்ணா இந்த ஏஜென்ட் கால் பண்ணி கதைச்சு சொல்லுங்க கதை சொல்லுங்க. நான் என்ன கதைக்கிறது என்ன, நாங்க இப்படி ஒரு பப்ளிசிட்டியில் இருந்தோம்னா அப்படி கதைக்கலாத. மற்றது நிறைய பேர் ஏமாந்துருக்கணும்.
ஏமாந்துரு.
அண்ணா இப்படி காசு ஏமாந்து போட்டாங்கன்னா சில பேர் நிறைய பேர் என்ன கேட்கணும், அண்ணா இப்படி விசா விசா கொடுத்துருவாங்களாம், ஏதோ ஸ்டிக்கர் அடிச்சு விசா கொடுத்துருவாங்களாம்.
ம்
அந்த விசா அந்த போட்டோ அனுப்பினா என்ன கேட்கணும், அண்ணா இது ஒரிஜினலோ டூப்ளிகேட் உண்டு, அது எனக்கு தெரியாதானே.
இப்போ இப்படித்தானே ஆக்களை ஏமாற்றி கொண்டு ரஷ்யாவில் எத்தனையோ பேர் கொண்டே போ போர் முனையில் விட்டு கிடக்கு.
அதான் சரியா. ஆமா யா யா
அவன் உயிரெல்லாம் ஒரு எனி நம்பிக்கை இல்லை, எனி டைம் என்ன ஒன்று நடக்கலாம்.
ம் ம் என்ன
அப்போ அப்படி கொண்டு ஏமாற்றி கொண்டே விட்டால் என்ன கதி? ஆனபடியாக நீங்கள் தான் ஜோதிச்சு வரணும்.
யா
அதால் உங்களோட குடும்பமே பிறகு சீரழிஞ்சு போகும்.
ம் ம்
ஜோசிங்க, யாரையும் நல்ல ஏதோ உங்களுக்கு நம்பிக்கையாண்டா வரலாம், இல்லைன்னு சொன்னால் உங்களோட முயற்சியில் தான் நீங்கள் வரணும்.
யா
வந்தால் நல்லது.
அதான்
மற்றபடி நீங்கள் எண்பது லட்சம் ஒரு கோடி கொடுத்து வாரதெல்லாம் இங்கே பெரிய அளவில் எனக்கு வேர்த்தன்னு சொல்லி நான் சொல்ல மாட்டேன்.
இப்போதைக்கு என்ன?
இப்போதைக்கு செய்ய மாட்டேன். இங்கே வந்தவ மஜஸ்டிக் மேலே அன்றைக்கு ஒரு ஆளை சந்திக்க சொன்னேன், தான் எண்பது லட்சம் கொடுத்து வந்தவரா இப்போ பதிஞ்சிட்டார், அந்த ரெஃப்யூஜியாக பதிஞ்சிருக்கிறார்.
ம் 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 ஆ
கேஸில் என்ன நடக்கும்னு தெரியாது, வேலை இல்லை.
ம் ஓ
அப்போ ஏதோ ரெண்டு நாள் தான் அங்கே ஒரு கிளினிக் போகிறாராம், அதை விட வேலை இல்லை.
ம் ம்
எங்கேயாவது வேலை இருந்தால் சொல்லுங்க சொல்லுங்கண்டா தான் எல்லாரும் கேட்கிறோம்.
யா.
ஆனால் இந்த வேலைன்றது சரியான கஷ்டம் இங்கே.
ம் ம் அதோட இப்ப இந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் இப்ப உங்க நீங்கள் ஏதாவது கம்பெனியோ ஏதோ ஒன்று வச்சிருந்தா இப்ப உங்களுக்கு ஏதாவது வேலைக்கு ஆட்கள் தேவைன்னு சொன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்கோ. அதை நாங்க வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி உங்களுக்கு அந்த அஹ், வேலையை வந்து வேலையாட்களை வந்து எடுத்து தரலாம். என்ன ஏன்னா நிறைய பேர் வந்து எங்களை வந்து எங்க என்ன வந்து தொடர்பு கொள்ளினோம், அண்ணா வேலை இருந்தா சொல்லுங்க, அண்ணா எங்களை வேலை இருந்தா சொல்லுங்கண்டு.
ம் ஓ ம்
அப்படி யாராச்சும் உங்கள்கிட்ட ஏதாவது வேலை இருந்துன்னு சொன்னா சொல்லுங்க. என்ன மக்களுக்கு வந்து பிரியோசனமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
என்ன
அது ஆக்கள் தேவைன்னா அப்படி இப்போ சரியான உறவு இப்போ ஈஸியாக ஆக்களை எடுக்கலாம் தானே. டக்குன்னு தொடர்பு கொண்டுடுவினோம், ஆக்களுக்காலேயே தொடர்பு கொண்டுடுவினோம்.
Yeah. ஆமா ஆமா.
எனக்கு தெரியாது. அப்படி சில பேர் திடீரென்று ஒரு கடை திறக்கிறீர்கள், ஆக்கள் கொஞ்சம் பேர் தேவை என்றால் அப்படியான இது மூலம் நீங்கள் யூடியூப்பில் போட்டால் கன பேர் தொடர்பு கொள்ளுவினோம் உங்களுக்கு.
Yeah. தொடர்பு எங்களை சொன்னாலே நிறைய பேர்ட்ட நம்பர் இருக்கு தெரியல வேலைக்கு. ஏன்டா நிறைய பேர் வந்து மேலே கேட்கணும்.
ம்
அப்படி இருந்துன்னு சொன்னதெல்லாம் ஓகே. அண்ணா வந்து இப்ப ஸ்காப்ரோக்கு வலிக்கிறோம் என்ன, இனி கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வரும் என்ன?
ஆமாம். அப்போ எங்கள் முக்கால் மணத்தியாலும் எடுக்கிறது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஐம்பது நிமிஷம்.
நாற்பத்தஞ்சு நிமிஷம். அப்ப என்ன எங்கட பொம்மை மில்லை பத்தி என்ன சொல்லுங்க.
ஓமன்வில் நைஸ் என்னன்னா சனங்குறைவு, கொஞ்சம் அமைதி.
ம்
மற்ற இப்போ எங்கட ஸ்காப்ரோ டொரண்டோ எல்லாம் சரியான க்ரௌடட்
அட்டகாசங்கள் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லலாம்.
குறைவு. இப்போ ஆக்கள் என்னென்னு சொன்னால் இப்போ எப்படியான இடங்களில் கிராமங்கள் மாதிரி இப்போ வெள்ளையல் கூட இருப்பினும் கொஞ்சம் அமைதியாக இருக்கும்.
ம் Yeah.
அதாவது ஆக்களும் பழகு வேணும் ஓரளவில்.
ம் ம்
இப்போ அங்கே டவுன் டவுன் போக போக மல்டி கல்ச்சர் எல்லாம் வெவ்வேறு ஆக்கள்.
Yeah.
அப்போ அவைய வந்து பெருசாக இந்த வெள்ளையல் மாதிரி பழக மாட்டினோம்.
ம் ம் ம்
ஒரு காலத்தில் அங்கேயே அப்படி இருந்தது. இப்போ எல்லாம் மாறி மாறி தள்ளி தள்ளி வெள்ளையல் போய்க்கலாம். இங்கே எப்படியான இடங்களில் நல்லா இருக்கும். அன்றைக்கு நானும் சாரிஜனும் டிம்மோட்டனுக்கு காஃபி வேண்டன்னு போனாங்க.
ம் ம்
முன்னுக்கு போன காரில் பின்னுக்கு வர கார்காரருக்கு நாங்கள் என்ன ஓட நாங்கள் ஓட பண்ணிட்டு பின்னால் வந்துட்டோம் தானே.
ஆமாம்.
அப்போ ரெண்டு coffee stiff tea double double ஓட பண்ணேன்.
ம் ம்
அப்போ முன்னுக்கு போன கார்காரன் சொல்லி போட்டு போகிறேன், நீங்கள் பின்னுக்கு வர ஆட்களுக்கு நான் பே பண்ணுறேன். ஏன்னா இந்த வெள்ளையால் இருக்குது சில நேரம் இந்த கிறிஸ்மஸுக்கு என்ன செய்வேன் அந்த ஆக்களை தெரியாமல் ஒரு இதை வேண்டி கொடுக்குறது.
ஓ ஓ
அந்த வகையில் யாரோ முன்னுக்கு போன ஆக்கள் எங்கள் ரெண்டு பேரும் சர்ப்ரைஸ். நான் திருப்பியும் கேட்டேன், ஏன்னா அவைய சொன்னதும் அவ தான் பே பே பண்ணிட்டு போயினேன்.
சர்ப்ரைஸா? ஆ அவையெல்லாம் வா- அவையெல்லாம் சொல்றது.
பின்னுக்கு என்ன ஓட பண்ணேன்டா இப்படி டூ ஸ்டெப் ஏன்னா அவங்க பே பண்ணி போட்டு நீங்கள் அவைக்கு சொல்லுங்க முன் கார் கார் பே பண்ணேன்னு சொல்ல சொல்லி.
ஆ ஆ ஆ சர்ப்ரைஸா?
ஓ ஆனால் எனக்கு அது அதிசயமாக இருந்தது.
ஏ
இல்லைன்னா அப்படி அதை பிறகு போய் இந்த மகன் அவன் சொல்லிச்சுன்னா இப்படி இங்கே கனடியன் செய்கிறவையா அந்த கிறிஸ்மஸ் சந்தோஷம் கிறிஸ்மஸுக்கு அப்படி செய்கிறான்னு சொல்லி.
ஆ அவையில சந்தோஷப்படுத்தல. ஆ ம் ம்
அப்போ நானும் காசு எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கிறேன். நான் இல்லை it's free, முன்னுக்கு போகிற பே பண்ணியாச்சுன்னா அப்போ ஓகே தேங்க்யூன்னுட்டு போனது.
ஆல்ரெடி பே பண்ணியாச்சு ஓகே,
ஆனால் அவ முன்காரக்காரன் அவ போட்டார், ஆறுன்னே தெரியாது எங்களுக்கும் தெரியாது.
ஆரண்டே தெரியும்.
அவ
பிறகு போய் இப்போ சந்திக்கலாம்னா சந்திச்சு காய் சொல்லி இருந்துருக்கலாம்.
இருக்கலாம் இல்லை, அவ அப்படியே கார் எடுத்துட்டு போயிடணும்.
அவே டக்குன்னு போயிடணும்.
அப்போ எனக்கு ஆறு பேர் ரெண்டுமே தெரியாது.
ஒன்றுமே இல்லையா? அதான் பார்த்தீங்களா, அப்படியெல்லாம் உதவி செய்யணும்.
அப்படி எல்லாம் இருக்கு. உதவி செய்கிற ஆக்கள் இருக்கு.
முகம் வேற ரெண்டு தெரியாம. யா ஓகே.
அப்படி எல்லாம் இருக்கு. ஆனால் இப்போ எல்லாம் கூட அந்த அவ அப்படியான ஆக்கள் எல்லாம் மூவ் பண்ணி இப்படி கிராமம் மூவன் விழா அப்படியான தூரம் வந்தபடியால் இந்த இப்படி பக்கங்கள்லாம் நல்லா இருக்குது.
ம் யா
ஆனால் இந்த வேலை வாய்ப்புகள் தான் கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஏன்னா அங்கால சனங்கூடின இடம், இங்கால சனங்குறையக்க அந்த வேலை வாய்ப்பு.
ஓ ஆனால் இங்கால கொஞ்சம் வேலை உண்மையில எடுக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் தெரிஞ்சதுன்னு சொன்னால் கொஞ்சம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த டிம் ஹோட்டன் வழியே போல் மாட்டல் எல்லாம் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆ right right okay okay
இங்கிலீஷ் ஃபுல்லாக வழியா தெரிஞ்சதுன்னு சொன்னா.
okay.
ஏன்னா இங்கால ஆட்கள் கொஞ்சம் குறைவு வேலை செய்யறதுக்கான ஆட்கள், அதான் பிரச்சனை.
ம்
ஓகே, அப்போ நான் வந்து அண்ணாவை சந்திச்சதுல உண்மையிலே பெரிய ஒரு சந்தோஷம். அண்ணான்ற பேஜ் நான் வேலைக்கு சொல்லி நேற்று போட்ட வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. கால் பண்ணி ஒரே பேஜ். இப்போ ரெண்டு மூணு நாளாக நீங்கள் கொஞ்ச நாளாக சுற்றுறானா என்னென்னு விளங்கலைன்னா
இல்லை எனக்கு தெரியும். நான் சும்மா இவரோட கடிக்கணும் பண்ணுறது தான் சொன்னேன். ஏன்னா அவர் இருக்கிறது நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அங்கால நாற்பத்தஞ்சு டிரைவிங் காரு தான் நாற்பத்தஞ்சு மூமெண்ட் எங்கட டொரண்டோலேருந்து வர்றேன்னால் போகணும்.
கார் கா காருக்கு காருக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம். இப்போ பஸ்ஸாண்டா மூணு பஸ் எடுத்து போகணும்னா ரெண்டு மணி நேரம் செல்லும்.
ஆ
அப்படி மிக்ஸ் ஏதோ ஒரு பஸ்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன், ஏதோ இந்த இந்த பஸ் கோட்டில் ரங்கணும் மட்டும் போய் வேற ஒரு பஸ் கோட்டில் ரங்கினேன்னு சொன்னால் அடுத்த பஸ் வாரம் அரை மணி நேரத்துக்கு மேலே செல்லும்.
ம் ஆனால் அவனுடைய அவர்கிட்ட காரும் இல்லை, வந்து போகிற கஷ்டம்.
அப்போ கஷ்டம். ம்
அதெல்லாம் நான் சொன்னேன் இல்லை நான் வரணுன்னுட்டு நான் டக்குன்னு இன்றைக்கு வலிக்கிட்டு கதைச்சா போல் பேசி.
அதான் அண்ணா சொன்னான், ஆனால் நான் சனி ஞாயிறு நல்ல ஃப்ரீ, இன்றைக்கு ஃபுல் ஃப்ரீ, நீங்கள் இங்கே வரலாமண்டா வேற வேற எங்கேயும் போகலாம்னு சொல்லி போட்டு அதான் அப்படியே வந்து இப்படி எல்லாம் சுற்றி அண்ணா அண்ணா சேனல்லையும் வீடியோ எடுத்தால் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம் ஆமாம். பாப்போம் சம்மருக்கு நிச்சயமாக நாங்கள் ஏதாவது போவோம்.
அப்படியே
ஏன்னா இப்போ விண்டருக்கு கஷ்டம் எங்களுக்கு, அந்த வெளியிலேயோ ஒன்றும் செய்ய இயலாது.
நானும் இப்போ ஜி லைசன்ஸ் வந்து காட்ட போகிறேன்.
சம்
அதை எங்கே காட்டணும்னு சொன்னால் ட்ரையல் போய் காட்டணும். ட்ரையல் காட்டினா எனக்கு வந்து ஜி லைசன்ஸ் தருவினம்.
ம் கார் ஒன்று எடுக்கும்.
அதை எடுத்தேன்னு சொன்னால் கார் ஏதாவது ஒன்று எடுத்து அங்கே அப்படியே சுத்தவனியா
ம் ஏ வீடியோக்கள் நல்ல வீடியோக்கள் எடுக்கலாம் வரும்.
நல்ல வீடியோக்கள் வரும். மற்றது இப்போ இந்த வீடியோ பார்க்குற யாராவது உங்களுடைய பிஸ்னஸ் ஏதாவது எங்கள் எங்கள் மூலம் வந்து ப்ரொமோட் பண்ணணும்னு சொன்னால் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. என்ன
ஆமாம் நிச்சயமாக அதை செய்யுங்க. ஏன்னா உங்களோட வீடியோக்கள் இப்போ கன பேர் இப்போ இவற்றையும் ஞாபகம் பேர் பார்க்கணும்.
ம்
உங்களுக்கு போட்டு தெரியும். கன பேர் அடுத்த நாள் வந்து உங்களோட கடைக்கு வெறிவினம். இப்போ முந்தைய மாதிரி டிவி ரேடியோக்களை விட யூடியூப்
யா டிவி ரேடியோவில் வந்து இப்போ ப்ரொமோட் பண்ணுறது வந்து சரியான குறைவு. இப்போ எல்லாம் வந்து ஃபோனுக்கு ஸ்மார்ட் எல்லாம் Tiktok Facebook அப்படி ப்ரொமோட் பண்ணுறதான் இப்போ இது.
குறைவு கூட.
அப்படியே ப்ரொமோட் உங்களுக்கு எதுவும் செய்யணும்னு சொன்னால் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. ப்ரொஃபைல் எல்லாம் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஓகே அண்ணா.
உங்களோட Tiktok இருக்குது, அப்படி கணக்காக இருக்குது தானே.
யா Tiktok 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 ஒரு மேக்ஸிமம் ஒரு ஹண்ட்ரட் ஒரு Tiktok அப்படி ஒரு ஒரு லட்சம் வியூஸ் போகிற அளவுக்கு ப்ரொமோட் பண்ணி தரலாம். ஓகே, நீங்கள் கண்டெக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ரைஸ் செய்ய போகிறோம். canada அண்ணான்ற vlog, Canada அண்ணா vlogன்னு சர்ச் பண்ணி அண்ணா சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு புது வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய்.